ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode யதார்த்தமாகவே கொண்டு போயிருக்காங்க. நல்லா இருந்தது. விஜயும் காவேரியும் பேசிக்கின்னு இருக்காங்க. விஜய் கேட்குறாரு, ஆஃபீஸ்க்கு போனியே எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இவ பாட்டுக்கு அமைதியாக இருக்கா. என்ன அமைதியாக இருக்கிறேன்னா நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கினே இருக்கணும் போல் தோணுதுன்றா. தோணும் தோணும் சரி சொல்லுன்றாரு. நீங்கள் வந்திருந்தா ரொம்ப ஸ்மூத்தாக இந்த பிரச்சனையை முடிச்சிருப்பீங்க. என்ன புகயிறா என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி புருஷனை புகழவே இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே நான் உங்களை புகழ்வேன், இப்போ தான் என்னால் பேச முடியல இந்த பிரச்சனை வந்ததுலேருந்து. அதுவும் அம்மா பிரச்சனையை தீர்த்துட்டுனா நான் உங்கள் கூட அக்கடான்னு கிளம்பி வந்துடுவேன்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறா. நம்ம விஜயும் கேட்டுக்கின்னு இருக்கிறாரு. அப்போல்லாம் பிரச்சனை பண்ண ரூம் பெருசாக கிடைக்கலன்னு என் ரூமில் இருங்க மாமி கிட்டே பேசுகிறேன்றாரு. மாமியும் காலையில் வந்து சாரதா குடும்பத்துக்கிட்டே பேசுகிறாங்க. அந்த பையன் இருந்த ரூமில் நீங்கள் பெருசாக பண்ணிக்கோங்க, ஆள் வேணும்னா கூட நான் கூட்டி விட்றேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரிக்கிட்டே கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுகிறாங்க. இந்த இடம் நான் உன்னை திட்ட மாட்டேன்டின்னு விஜய் கிட்ட நான் பேச சொல்லலைன்னு சொல்கிறா. இல்லை இல்லை நான் திட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே குமரன் கங்காலாம் செக்கப்பு கிளம்புறாங்க. ஸ்கேன் எடுக்க வர சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காவேரியும் அப்போ தான் ஞாபகம் வருது, நம்மளும் ஸ்கேன் எடுக்க போகணுமே பாப்பாவுக்குன்னு சொல்லிட்டு அவளும் ஃபைலை எடுத்துக்கின்னு ஸ்கேன் எடுக்க போகிறா. அந்த இடத்துல தான் விஜய்க்கு ஃபோன் பண்ணுறா. லொக்கேஷனை ஷேர் பண்ணுன்னா நீங்கள் வர முடியாதுங்க ரொம்ப ரேருங்கன்றா. இல்லை நீ லொக்கேஷனை ஷேர் பண்ண. நர்ஸு கேட்டுக்கின்னு இருக்காங்க உங்கள் ஹஸ்பண்ட் வரலையான்னு. அப்போ தான் தோ நான் தான் ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு காட்டுறாரு. இன்னும் இந்த இடத்துல ரொம்ப அழகாகவே கொண்டாந்தாங்க. அவர் மாஸ்க்கு போட்டுக்கின்னு ஒளி தலைமறைவாக இருக்கிற போல் சீனை கொண்டாந்துருக்காங்க. அவர் தான் தவறே செய்யலையே, எதுக்கு இந்த தலைமறைவான சீனு? சீக்கிரமாக அந்த பசுபதி கூட்டத்தை கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி தரணும். எங்கள் காவேரியும் விஜயும் வந்து ரொம்ப ரிலீவாக இருக்கணும். இந்த சந்தோஷமான மூமெண்ட்டு பாப்பாவை டாக்டர் காட்டும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை உண்மையிலேயே சீரியலில் பார்க்க எங்களுக்கு ஆசையாக இருக்குது. டைரக்டர் சார் அப்படி கொண்டு வந்து போனால் நல்லாயிருக்கும். அந்த பாப்பாவை சந்தோஷமாக ரெண்டு பேரும் பாதுகாக்கணும். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குது பார்க்கலாம். Bye bye.